இரண்டு மொழிகள் மிகவும் அதிகம் பிடிக்கும் ஒன்று ஆங்கில மொழி மற்றொன்று கன்னட மொழி நான் கன்னடத்தில் கர்நாடக தேசத்தில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறேன் மொழி என்பது தமிழை தவிர வேற மொழியே கிடையாது நம்ம என்று ஒரு பண்பாடு உண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரையும் அக்கா அக்கான்னு கூப்பிடுவோம் இப்ப கூட சிஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரையும் அக்கான்னா தன்னுடைய அக்கா யாரு அப்படின் போது தமக்கை அப்படின்னு வச்சுப்பாங்க ஐயன்னா அண்ணன் அப்படின்னு அர்த்தம் எல்லாரையும் அண்ணன் அண்ணன் போட்டா அப்ப அவையன் அவனோட அண்ணன் யாரு அவன் தமையன் அப்படின்னு சொல்லிக்கலாம் அது மாதிரி எல்லாத்தையும் மொழி மொழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பேசுற மொழிக்கு பேரு தமிழி அந்த தான் இன்னைக்கு தமிழ் அப்படின்னு தமிழ் ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு பேர் சொல்லையும் நூத்தி எண்பது மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் கொடுத்திருக்கிறது உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ் மொழி தமிழ் மாதிரி ஒரு மொழி இருக்கவே முடியாது இப்படி இப்படி சொல்லிட்டு அந்த தமிழ் போது தமிழ் அப்படின்னு சொல்லும்போது போது ஒண்ணு வருது இல்லைங்களா அது என்னன்னா ஏன் தமிழோட சிறப்பு என்ன அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன் என்கிட்ட ஒரு தம்பி பேசிட்டு இருந்தாரு தம்பி நீங்க தூங்குறீங்க வாங்க ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க ஏதாச்சும் ஐ லவ் யூ தேங்க்யூ ஐ டு லவ் யூ இப்ப அவரு ஒரு மூணு வார்த்தை தேங்க்யூ தேங்க்யூ தம்பி பேருங்க

லவ் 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 ஐ ஐ யாருக்குமே நான் யுகேஷ் எக்ஸ்ட்ரா எ நான் உங்களை நேசிக்கிறேன் நான் நேசிக்கிறேன் உங்களை உங்களை நான் நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் நான் நேசிக்கிறேன் நான் உங்களை நேசிக்கிறேன் உங்களை நக்கிதாங்க தமிழ் இது தாங்க தமிழ் தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது பொருள் அப்படின்னு சொல்லுவோம் நான் இவர் பிரகதீஷ் எனக்கு தம்பியாதான் இருப்பாரு எனக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது தமிழ் படிச்சுட்டே இருக்கு நாலு வயசு ஆகிறது தெரியாது தமிழ் பிரகதீஷ் வந்து பொருள் ஈட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாரு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா தமிழ்ல பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் தமிழ்ல மட்டும்தான் பொருள்னா மீனிங் பொருள்னா ஒரு மதிப்பு பொருள்னா பணம் பொருள்னா இது ஒரு பொருள் ஆப்ஜெக்ட் இப்படி சொல்லுவாங்க அது அந்த தமிழை வந்து நீங்க எடுத்துட்டு உள்ள போனீங்க அப்படின்னா நான் இத்தனும் ஐயா கிட்டே அவங்க அவங்க கிட்டேயா கேட்டு தமிழ் பத்தி நான் சிறப்பா சொல்றேன் இதுவும் பொருள் தான் இதுவும் பொருள் தான் இந்த துணியும் பொருள் தான் இந்த சந்தனமும் பொருள் தான் மண்ணும் பொருள் தான் எல்லாத்துக்கும் வேலை உண்டு அதை எப்படி கொண்டு போறது அப்போ உங்களை ஒரு பொருளா செய்யக்கூடிய நிலைமையில இருக்காரு நிறைய பேர் இந்த யூடியூப் தப்பா போட்டிருக்காங்க சொல்ல முடியாது ஒரு நான் ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்தேன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா தோல் கூட்டல்கள் தோள்கள் அது மாதிரி நாள் கூட்டல்கள் நாள்கள் தான் எழுதணும் நாட்கள் தினமணி உள்பட அதை சொல்லியிருக்காங்க அப்படி கிடையாது அப்படி கிடையாது ஆ உ ஆ வரும்போது இல் வந்து இட்டாம மாறிக்கும் நாட்கள் கண்டிப்பா சொல்லலாம் ஆட்கள் கண்டிப்பா சொல்லலாம் ஆட்குறைப்பு கண்டிப்பா சொல்லலாம் பூ வந்ததுன்னா அருட்செல்வி சொல்லலாம் பேர் அந்த ஆ வரும்போது சொல்லலாம் ரைட்டுங்களா அப்பவே சொல்லியிருக்காங்க பொருட்பெண்டிர் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க இதை விட்டுட்டு என்ன என்னதுக்காக தமிழ் பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்தின் மூத்த மொழிகள் ஆறு நல்லா தெரியும் சார் இந்த இது தமிழ் கடைசியா முன்னே சொல்லிட்டாங்க நான் கன்னட மொழின்னு தான் சொன்னேன் தமிழ் இல்லாமல் எந்த மொழியுமே கிடையாது உன்னையும் என்னையும் வைத்து தமிழ் தன்னை வளர்த்துக் கொள்வாள் இப்ப ஐயாவை பயன்படுத்துற மாதிரி என்ன பயன்படுத்துவாங்க உன்னை பயன்படுத்துவாங்க உங்களை எப்படின்னு தான் சொல்லணும் ரைட்டுங்களா இதுல நான்கு மொழிகள் ஹீப்ரு கிடையாது சாரி பரவாயில்ல ஹீப்ரு கிடையாது கிரீக் கிடையாது லேட்டின் வந்து சாதத்துக்கு அவர் கேட்டிருப்பாரு இல்ல அவர் அவர் காலத்துல செத்து போச்சு ஆனா மொழிக்கு வந்து சாகு அப்படின்னா அப்படியே செத்து போயிடாது ஒரு படிநிலை மாற்றங்கள் உண்டு படிநிலை மரணங்கள் உண்டு உயிர் மொழியை வந்து உயிர் கொடுத்து திரும்ப எழுப்பிக்கலாம் இப்ப சான்ஸ்கிரிட் வந்து செத்து போச்சு அப்படின்னு நம்ம சொன்னா படிக்க வச்சு திரும்ப உயிர் கொடுத்துருவாங்க இந்த நாலு மொழி இல்லை இங்க இந்தியாவில் இந்தியா அப்படின்றது நாவலந்தேயம் அப்படின்ற நாடு நாவல் பழத்துக்கும் அவையாருக்கும் முருகனுக்கும் தோற்ற உண்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இதை நாவலந்தேயம் அப்படின்னு சொல்லுவாங்க இது இப்போ இல்லை கொரோனா நூறுலயே இருக்கு நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அலையாக ஒன்றோ அது அலையாக அப்படின்றது அலையாக ஒன்று அலையாக ஒன்றோ மிஸ்ஸையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாடிய நிலனை அப்படின்னு சொல்லுவாங்க அவற்றுப்படுகைய அந்த பள்ளத்தரை ஓடி ஓடி தேடிக்கும் போது நம்மளால ஆத்தெல்லாம் தேடல டேய் காடா இருந்தா அங்கேயே இருக்கேன் மலையா இருந்தா அங்கேயே இருக்கேன் அலையா பண்றோம் அப்படின்னா பள்ளமா இருந்தாலும் சரி மேடா இருந்தாலும் சரி நானும் அங்க இருந்து நான் வாழ தெரியும் எனக்கு வாழ்க்கை தெரியும் அப்படின்னு அப்பவே சொன்னாங்க இங்க இன்னும் எந்த காலத்துல சான்ஸ்கிரிட் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆகும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா தொடக்கத்துல சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது அப்படின்னு சொன்னாங்க பாருங்க இது ஒரு பேரை அவங்க பாட்டனை பெற்றடுத்தாண்ட மாதிரி இருக்காது அவங்களுக்கு எழுத்தும் கிடையாது ஒண்ணும் கிடையாது தமிழ் எங்கேயுமே போய் நாட்டை பிடிக்கல அவங்க போயிட்டு ஆற்றங்கரை ஒருத்துல போய் என்ன பண்ணல அவங்களுடைய நாகரீகத்தை வளர்க்கணும் அப்படின்லாம் பார்க்கல எங்க இருந்தாலும் வாழ தெரியும் தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா தமிழ் தன்னுடைய வடிவத்தை பல முறை மாற்றிக்கொண்டது அதனுடைய மதத்தை பல முறை மாற்றிக்கொண்டது அதனுடைய மன்னர்கள் மாறி இருந்தார்கள் ஆனால் தமிழ் மட்டும் மாறவே இல்லைங்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கிராமர் அது எப்போவுமே மாறல தமிழ் கிராமர் இஸ் வெரி ரிஜிட் வெரி ரிஜிட் பட் ஈஸிலி ட்ரிடிக்டபிள் நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோமோ நாம் தமிழ் அப்படின்றதுனால நீங்களும் நானும் என்ன நினைக்கிறோமோ அதுதான் தமிழ் ஆனால் தமிழில் கொஞ்சம் நினைக்கிறேன் மற்ற எந்த மொழியிலையும் இந்த மாதிரி கிடையாது என்னன்னு கேட்டிங்கன்னால் இங்கிலீஷில் எடுத்தீங்கன்னா சிஏடி அப்படின்னு சிஏடின்னு படிக்க முடியாது கேட் அப்படின்னு படிப்பீங்க தமிழில் அந்த இரநூத்தி நாற்பத்தேழு ஓசை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு எழுத்தை ஃபீட் பண்ணிட்டு வேகமாக சொன்னீங்கன்னால் அது வாழ்க்கை வந்துடும் உலகத்துல வேற எந்த மொழிலேயும் அது கிடையாது இங்க இருக்கிறது ஆ ர சு ஆ ரசு சொன்னீங்கன்னால் சொல்வாங்க வந்துடும் இந்த மாதிரி ஃப்ளோவில் போகிறது தமிழ் தவிர வேற எங்கேயுமே கிடையாது தமிழ்ல நம்ம நேசிக்கிற மாதிரி யாருமே நேசிக்க மாட்டாங்க எந்த மொழிக்காரனும் தன்னுடைய மொழியை நேசிக்கிறதே கிடையாது நான் ரெண்டு வருஷமா வேற ஒரு கன்னட தேசத்துலதான் இருக்கேன் நிறைய தமிழ் சார்ந்த யூடியூப் தான் பாக்குறேன் என் கண்ணுக்கு மட்டும் தப்பு தப்பாவே தெரியுது தனவே சொல்லிடுறாங்க எனக்கு அது பயங்கர பயங்கரமான ஒரு ஒரு இது ஒரு கடும் கோபத்தை உருவாக்குகிறது ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்களும் நான் எங்க பேசிக்கிறது ரைட்டு ஒரு இதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கும் போது தப்பா சேர்த்துடக் கூடாது ரொம்ப ஆலோசனை பண்ணி தமிழ் மேல கை வைங்க யாராவது பண்ணா கூட நான் ஒன்று சொல்றேன் அப்படின்ட்டு தமிழை தமிழை நீங்க தொடும்போது தவறா சொல்லி கொடுக்காதீங்க எப்ப மொழி வளரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க மேண்ட்ரின் மேண்ட்ரின் ஏன்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபது கோடி பேர் பேசுறாங்க சைனா மொழி அதனால அதையாம ஐயாம இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது தமிழ எட்டு கோடி பேர் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் தவறாகத்தான் பேசுகிறார்கள் நான் உள்பட தமிழ்ல பேசணும் அது வேற விஷயம் எல்லாருமே தப்பா பேசினா கூட தமிழ் இன்னும் உயிரோடையே இருக்குது அப்படின்னா என்ன அதனுடைய இலக்கணம் ஏதாவது தமிழ்ல உங்களுக்கு ஏதாவது தமிழ்ல ஏதாவது ஐயம் இருந்தால் எப்பனாலும் என்ன கேட்கலாம் எத்தனை முறை வேணாலும் கேட்கலாம் நான் சேலஞ்சு பண்ணி சொல்லுவேன் என்னால தமிழ்ல வந்து பிழை இல்லாமல் உங்களுக்கு ஏற்படுகிற ஐயங்களை என்னால் தீர்க்க முடியும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிட்டு உங்களிடம் விதைபடுகிறேன்